சினிமா துறையில ஒருவரை பார்த்து ஒருவர் முன்னேறி இருந்தாலுமே, ஒருவரின் ஸ்டைலை பின்பற்றினாலும் தனக்கென ஒரு இடத்தை பிடித்த பின் தனக்கென ஒரு ஸ்டைலை பின்பற்றவே நினைப்பாங்க. 60களிலேயே சூப்பர் ஸ்டாராகவும் வசூல் சக்கரவர்த்தியாகவும் இருந்தவர் தான் நம்ம நடிகர் எம்ஜிஆர். நாடகங்கள் நடித்து பின்னர் சினிமாவில் நுழைஞ்சு தனக்கென ஒரு இடத்தை பிடித்து தமிழ் சினிமாவில் பெரிய ஆளுமையாக இருந்தவர் தான் எம்ஜிஆர். அவர் இருக்கும் வரை பல நடிகர்களுக்கு ஓவரா ஆட்டம் போடாமல் இருந்தாங்க. அரசியலுக்கு சென்று அவர் சினிமாவில் நடிப்பதை குறைத்த பின்னர் மற்ற நடிகர்கள் மேலே வந்தாங்கன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட நேரத்தில் சினிமாவில் வளர்ந்தவர்கள் தான் ரஜினி, கமல், பாக்யராஜ், விஜயகாந்த் போன்றவர்கள். இதில் ரஜினி, விஜயகாந்தை தவிர மற்றவர்கள் எம்ஜிஆருடன் நெருங்கி பழகினாங்க. அவர்கள் மீது எம்ஜிஆருக்கு நல்ல அன்பு இருந்தது. ஆனால் சில காரணங்களால எம்ஜிஆருடன் ரஜினி நெருங்கி பழகவில்லை. ஏதாவது விழாவில் சந்தித்தாலுமே மரியாதை செலுத்திவிட்டு ஓரமாக போயிடுவாராம். அதற்கு மிக முக்கியமான காரணம் ரஜினியின் படங்களில் ஜெயலலிதா மற்றும் லதா ஆகியோரை நடிக்க வைக்க சில முயற்சிகள் நடந்ததாம். ஆனால் அது நடக்காமல் போனதன் பின்னணியில் எம்ஜிஆர் இருந்ததாக சொல்லப்படுது. ரஜினி நடித்த திரைப்படம் தான் ரங்கா. ஒரு விழாக்கு எம்ஜிஆர் சென்ற பொழுது ரங்கா பட போஸ்டர்கள் வழியில் வைக்கப்பட்டதாம். அந்த போஸ்டரில் ரஜி வெறும் உடம்புடன் சிகரெட்டை பிடித்தபடி போஸ்ட் கொடுத்துட்டு இருந்தாராம். இதை பார்த்து கோபமடைந்த எம்ஜிஆர் அந்த படக்குழுவினரை அழைத்து இளைஞர்களை கெடுப்பது போல இருக்கும் இந்த போஸ்டர்களை கிழிக்கச் சொன்னாராம். மேலும் இதே போல போஸ்டர்களை உருவாக்க வேண்டாம் சொல்லி அறிவுறுத்திட்டும் சொன்னாராம். இந்த படத்திற்கு பின் ரஜினி நடித்த திரைப்படம் தான் பாயும் புலி. இந்த படத்தை ஏவிஎம் நிறுவனம் தயாரித்தது. இந்த படத்தோட ஒரு சண்டை காட்சி ஏவிஎம் ஸ்டுடியோவில் படமாக்கப்பட்டதாம். அங்கு வந்த ரஜினி அங்கிருந்த சுவரில் எம்ஜிஆர் பட போஸ்டர்கள் ஒட்டியிருப்பதை பார்த்து கோபமடைந்து, இங்கே யார் இதெல்லாம் ஒட்டியது, உடனே கிழிங்கன்னு சொல்லியிருக்காராம். அதற்குள் அங்க வந்த ஏவிஎம் சரவணன், நான் தான் ஒட்ட சொன்னேன், இப்போது பல படங்களிலும் ரசிகர்கள் ரசிப்பதற்காக அப்படி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவரை சமாதானப்படுத்த முயல ரஜினியோ மறுத்து விட்டாராம். புகழின் உச்சம் தொட்டவர் எம்ஜிஆர். அவரின் புகழை பயன்படுத்தி நான் புகழடைய விரும்பவில்லை, அது எனக்கு தேவையும் இல்லை, எனக்காக என் ரசிகர்கள் படம் பார்த்தா போதும், மற்றபடி எம்ஜிஆர் மீது எனக்கு எந்த கோபமும் இல்லை, போஸ்டரை கிழித்து விடுங்கன்னு சொல்லி கராராக சொல்ல அங்கு ஒட்டப்பட்டிருந்த போஸ்டர்கள் உடனே கிழிக்கப்பட்டதாம். 80களில் பாக்யராஜ், ராமராஜன் உள்ளிட்ட பலரின் படங்களின் சண்டை காட்சிகளில் சுவர்களில் எம்ஜிஆர் பட போஸ்டர்கள் ஒட்டப்பட்டிருக்கும். கமலின் சில படங்களில் கூட அது நடந்திருக்குது. ஆனால் தனக்கு வேண்டாம் என்று அப்போதே திட்டவட்டமாக மறுத்தவர் தான் ரஜினி என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படி பண்ணதுக்கு அப்புறம் இந்த விஷயம் எம்ஜிஆருக்கு போனதுக்கு அப்புறம் ரொம்ப சைலண்டாக இருந்தாராம். ஏன்னா அந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வயது முதிர்ந்தவா எம்ஜிஆர் இருந்தாராம். அவர் வந்து கடைசி காலகட்டத்தில் நம்ம எதுக்கு இவங்க தான் பகச்சிக்கணும்னு சொல்லி அரசியலில் ஃபோக்கஸாக இருந்ததுனால ரஜினி அடுத்தடுத்து படிப்படியாக முன்னேறி எம்ஜிஆரோட இடத்துக்கே வந்தாராம். அடுத்து பல படங்களில் சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்து அந்த டைம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கமலும் எம்ஜிஆரும் பாக்யராஜ் விஜயகாந்த்லாம் பயங்கரமான போட்டி நிலவதை நம்ம யோசிச்சிருக்கலாம். இவங்களுக்குள்ள போட்டி இருந்தாலுமே ஒரு காலகட்டத்தில் எம்ஜிஆரோட போஸ்டரே இவர் கிழிக்க சொன்னார்ப்பா அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் ஒரு பக்கம் கொண்டாடினாலுமே எங்கள் எம்ஜிஆரோட போஸ்டரை நீங்கள் கிழிக்கிறேன்னு சொல்லி எம்ஜிஆர் ரசிகர்கள் ரஜினி மேலே கொலகானில் இருந்தாங்களாம். அதெல்லாம் தாண்டி இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் கலக்கிட்டு இருக்க நம்ம ரஜினிகாந்த் சாரை பற்றி சொல்கிறதுக்கு வார்த்தையே கிடையாது. அது தைரியம்னு சொல்கிறதா இல்லை ஏன் இப்படி மரியாதை இல்லாமல் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கிற அளவுக்கு இருக்குது. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.